நம்ம CSK அணிக்கு இன்னும் 5 போட்டி தான் இருக்குது. அந்த 5 போட்டிகளையும் ஜெயிச்சா கூட வாய்ப்புன்றது 1% தான் இருக்குது. அந்த 1%ஐயும் மற்ற டீமை பொறுத்து தான் CSK அணி உள்ளே போவாங்களா இல்லையன்றதை டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி CSK ஃபஸ்ட்டு இருக்கிற 5 போட்டியுமே ஜெயிச்சே ஆகணும். அப்படி ஜெயிக்கல அப்படின்னா அடுத்த போட்டியில் CSK அணி தோல்வி சந்திச்சாங்கன்னா டேரெக்டாக வந்து எலிமினேஷன் தான்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ முதல் அணியாக CSK அணி வெளியே போகுமா இல்லை ராஜஸ்தான் அணி வெளியே போகுமா அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். அதுக்குன்னு CSK அணி அடுத்து இருக்கக்கூடிய 5 போட்டிகளை ஜெயிச்சு அந்த மரியாதையாச்சும் காப்பாற்றிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ தல தோனி அவர்களும் அதை தான் பண்ணுவார். அடுத்து இருக்கக்கூடிய 5 போட்டியில் ஸோ அதை விடவே கூடாது. அந்த 5 போட்டிகளை நாம் ஜெயிக்கிறதுனால மற்ற டீமும் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான போட்டிகள் எல்லாமே மற்ற அணிக்கு தான் முக்கியமான போட்டியை தவிர CSK அணிக்கு கிடையாது. ஸோ CSK அணி அடுத்த போட்டிகள் எல்லாத்தையுமே ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ட்டோட ஆடுங்க. முக்கியமாக வந்து பிளேயிங் 11 ரொம்ப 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 டிசப்பாயின்ட் பண்ணுறங்க. ஸோ ஒரு சில ஓட்டையே ஒரு சில இடத்த வந்து ஃபில் பண்ணிடுறாரு, ஒரு சில இடத்த வந்து மிஸ்டேக் பண்ணிடுறாரு. ஸோ அந்த இடம் தான் வந்து தோல்விக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சிடுது. ஸோ அதை தல தோனி அவர்கள் ஃபில் பண்ணிவிட்டு இளம் வீரர்களை உள்ளே கொண்டு வந்தால் கண்டிப்பாக செம்ம பிளேயிங் 11ஆக இருக்க போகுது. ஸோ இருக்கிற 5 போட்டிகளெல்லாம் இளம் வீரர்களை பயன்படுத்தி ஸோ யார் நல்லா ஆட போகிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள வந்து அடுத்த இயருக்கு ரிட்டர்ன் பண்ணிக்கிட்டு ஸோ தேவையில்லாத வீரர்களெல்லாம் தூக்கி வெளியே போட்டு ஸோ நிறைய வீரர்கள் வந்து திறமை வாய்ந்த வீரர்கள் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே ஆக்ஷனில் மீண்டும் CSK ஒரு புதிய பிளேயிங் 11 செட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அடுத்த வருஷம் ஒரு வெறித்தனமான ஒரு கம்பேக்கோட வரணும் அப்படின்றது ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ தல தோனி அவர்களும் அதை தான் சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து அடுத்த இயற்குள்ளே CSK அணியிலிருந்து வெளியாக போகிற முக்கியமான வீரர்கள் எல்லாருமே இந்த டைம் வந்து நம்பிக்கை வச்சு எடுத்த வீரர்கள். ஸோ அது எல்லாத்தையுமே கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக தான் இப்போ டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. டீம் மேனேஜ்மெண்ட்டும் கோச் ஆகட்டும் தல தோனி ஆகட்டும் எல்லாருமே தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் ரிட்டர்ன் பண்ணலாம், ஸோ யார் யாருக்கு சான்ஸ் கொடுக்கலாம், ஸோ யார் யாரெல்லாம் அடுத்த இயருக்கு கரெக்டாக இருப்பாங்க CSK அணிக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் தல தோனி அவர்கள் எடுக்கக்கூடிய டிசிஷன் வந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்றது எதிர்பார்ப்பாக இருக்கான்னு. இந்த சீசன் வந்து தோனிக்கு சரியான சீசனாக அமையலை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஃபஸ்ட்டு ஒரு 5 மேட்ச்சு தோனிக்கு நல்லாவே செட் ஆச்சுங்க. அடுத்த 2 மேட்ச்சு தோனி அவர்கள் என்ன பண்ணுறாருன்னே தெரியல. ஸோ முன்ன மேட்ச் SRH அணியான போட்டியிலே தோனி அவர்கள் கண்டிப்பாக ஒரு குயிக்கஸ்ட் ஒரு 20 ரன் அடிச்சிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக CSK அணி அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிக் டோட்டலாக இருந்திருக்கும். SRH அணிக்கு அது ரொம்ப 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 ஒரு க்ளோஸான டோட்டலாக இருந்திருக்கும். அப்படி இருந்தும் தல தோனி அவர்கள் அந்த இடத்துல சொதப்பினது மிகப்பெரிய அளவு இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்கு. பார்க்கலாம் CSK அணி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத. ஸோ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி CSK அடுத்த 5 போட்டியில் ஜெயிப்பாங்களா அப்படின்றது தான் ஒரு கேள்வியாக இருக்குது. கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும். ஜெயிச்சா தான் ஒரு மரியாதையோட ஒரு நல்ல பிளேஸ்லாவது இருந்துட்டு நம்ம போக முடியும். ஸோ அதை தான் தல தோனி அவர்களும் எதிர்பார்ப்பார். ஸோ என்ன தான் அடுத்த வருஷம் கம்பேக் பண்ணாலுமே இப்போ அந்த கான்ஃபிடென்ட்டோட போனால் தானே அடுத்த வருஷத்துக்கு வந்து ஓகே ஸோ நம்ம நல்ல ஒரு பிளேயிங் 11 வச்சுருக்கோம் அப்படின்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சு போச்சுன்னா அடுத்த இயர்க்குள்ளே CSK ஒரு பெஸ்ட்டான லெவன்ஸ் வந்து செட் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அடுத்த வருஷத்துக்கு ஒரு அற்புதமான இன்னிங்ஸாக இருக்க போகுது. ஸோ அதுக்காக வந்து இப்போ வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு சான்ஸ் கொடுக்கலன்னா இப்போ வேறு எப்போ தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ இக்கட்டான சூழ்நிலையில் யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்குறத விட இந்த மாதிரி சுச்சுவேஷனில் யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுத்து அவங்கள வந்து யூஸ் பண்ணி ஸோ அவங்க யார் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்கள பிடிச்சிக்கிட்டு அடுத்தடுத்து மேலே ஏறி போனோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நமக்கு ஒரு ரோலாக இருப்பாங்க. ருத்ராஜ் கைக்வாட்டே இப்படி தாங்க 2021இல் நம்ம யுஏயில் துபாயில் நடந்த போட்டியில் கடைசி 3 போட்டியில் தொடர்ச்சியாக 50 அடித்து தானே அவர் உள்ளே வந்தார். ஸோ அந்த இன்னிங்ஸ் தான் அவருக்கு மறக்க முடியாத ஒரு CSK அணியில் நிரந்தரமான இடத்து கொடுத்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமே. ஸோ அதனால் அதே மாதிரி இளம் வீரர்களை தோனி அவர்கள் உருவாக்கி உள்ளே கொண்டு வந்தாருன்னா அடுத்தடுத்த ஜென்ரேஷனில் CSK அணிக்கு முக்கியமான ரோலாக அவங்க கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ தல தோனி அவர்கள் என்ன பண்ண போகிறாங்க, மேனேஜ்மெண்ட் என்ன பண்ண போகிறாங்க, அடுத்த போட்டியில் வந்து பஞ்சாப்க்கு எதிரான போட்டி 30ஆம் தேதி நடக்க போகுது. இந்த போட்டியில் CSK உடைய பிளேயிங் 11 எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதே மாதிரி சென்னையில் நடக்க போகுது அந்த போட்டி. ஸோ அந்த போட்டியாச்சும் CSK அணி சென்னையில் ஜெயிக்கிறாங்களா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த சீசன் CSKவிற்கு ஹோம் கிரவுண்ட் வந்து சாதகமான கிரவுண்டாக இல்லை அப்படின்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ இந்த வருஷம் CSK அணிக்கு அடி வாங்குறதே நம்ம ஹோம் கிரவுண்டில் தாங்க. அந்த ஹோம் கிரவுண்டில் நடந்த போட்டியில் எல்லாத்துலேயுமே CSK ஜெயிச்சிருந்தால் கண்டிப்பாக CSK அணி டாப்பில் இருந்திருப்பாங்க. ஹோம் கிரவுண்டில் லாஸ் பண்ண மேட்ச்சு தான் CSK அணி வெளியே போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. ஸோ CSK அணியின் தோல்வி குறித்தும் அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகள் CSK இம்பாக்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நேற்றைய போட்டி நம்ம பஞ்சாபுக்கும் KKR அணிக்கும் நடந்தது. ஈடன் கார்டன் மைதானத்தில் நடந்த இந்த போட்டி ஒரு விறுவிறுப்பான போட்டியாக போயிட்டுச்சுங்க. பஞ்சாப் அணி ஏற்கனவே செம ஃபார்மில் இருக்காங்க. ஸோ அவங்கள விட்டால் சும்மா விடுவாங்களா? சும்மா கொளுத்தி விட மாட்டாங்க. ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு பக்கம் செம்மையாக கேப்டன்ஷிப் பண்ணிகிட்டு இருக்காரு. என்னடா நடக்குது அப்படின்ற அளவுக்கு வந்து யோசிக்க வைக்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு. ஸோ பஞ்சாப் வந்து டாஸை வின் பண்ணாங்க. டாஸை வின் பண்ண உடனே நாங்கள் பேட்டிங் பண்ணணும்னு சொல்லிட்டு பேட்டிங் இறங்க ஆரம்பித்தாங்க. ஸோ அவங்களுடைய யங்ஸ்டர்ஸ் நம்ம பிரியன்ஸ் ஆரியாவும் பிரப்சிம்ரனும் களமிறங்கினாங்க. வேறு மாதிரியான ஒரு தொடக்கத்தை கொடுத்தாங்க. செம்ம இன்னிங்ஸுங்க, என்ன ஆட்டம் ஆடினாங்க. ரெண்டு பேரும் ரெண்டா பக்கம் ருத்ரதாண்டம் ஆடிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே 50 அடித்தாங்க. கிட்டத்தட்ட 11 ஓவர்லேயே 120 ரன் அடித்தாங்க. 120 ரனுக்கு தாங்க ஃபஸ்ட்டு விக்கெட்டே ஆச்சு. 12வது ஓவரில் தான் விக்கெட்டே விழுந்தாங்க. பிரப்சிம்ரன் ஒரு பக்கம் கலக்கு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா 14 ஓவருக்கு 160 ரன் இந்த பஞ்சாப் அணியின் சோறு. 20 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 201 ரன் தான் அடிச்சிருக்காங்க. கடைசி 6 ஓவரில் வெறும் 40 ரன் தாங்க அடிச்சிருக்காங்க. ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு பக்கம் 16 பாலுக்கு 25 ரன் அப்படியே நின்றுட்டாருங்க. அப்படியே தூங்கிட்டார், கிரவுண்ட்லேயே தூங்கிட்டார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ பின்னாடி வரவங்கெல்லாம் கூட ஒரு 10-15 பால் பிடிச்சாங்களே தவிர ஸ்ரேயஸ் ஐயர் அப்படியே இருக்கார். அப்படி என்ன ஆடினார் அப்படின்றது ஒன்றுமே புரியல. அப்படியாப்பட்ட ஒரு இன்னிங்ஸை ஸ்ரேயஸ் ஐயர் வந்து நேற்று ஆடிட்டு இருந்தார் அந்த ஈடன் கார்டன் மைதானத்தில். ஸோ நேற்று ஒரு 220 ரன் அடித்தாங்க. 202 ரன் அடித்தா அப்படின்ற ஒரு இலக்கோடு களமிறங்கிய KKR அணிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வந்து கொடுத்துச்சு இந்த மழை.
ஸோ அதுக்கப்புறம் கேகேஆர் அணியும் வந்து சேஸ் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஓஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ எப்படா மழை நிற்கும், எப்படா கம்மியாக ஓவர் வச்சா கூட பரவாயில்லைங்க, நாங்களுக்கு இது முக்கியமான போட்டி, ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேகேஆர் கேப்டன் அஜிங்கிய ரஹானே ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலப்பா மேட்ச் இல்லைப்பா போப்பா, மழை வந்துச்சு, ஸோ இனிமேல் வந்து நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வந்து ஸோ மேட்ச் கேன்சல் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாக்குனாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேகேஆர் அணிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு. பஞ்சாப் அணிக்கு இது ஒரு ப்ளஸ் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த ஒரு பாயிண்ட் வந்து எந்த அளவுக்கு இம்பேக்ட் ஏற்படுத்தும் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். முன்ன சீசனே பார்த்தோம்னா அந்த மாதிரி தான் வந்து நிறைய மேட்சஸ் வந்து மழையினால கேன்சல் ஆகி ஒரு முக்கியமான மேட்செல்லாம் மாறி தலைகளாக மாறி புள்ளிப்பட்டியலில் ஏகப்பட்ட பிரச்சனை நடந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்தாங்க ஆர்சிபி அணி. ஸோ அதனால் இந்த மழைன்றது ரொம்ப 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 ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து ஏற்படுத்துது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நேற்று கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தர் ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த புள்ளிப்பட்டியலில் கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். கேகேஆர் அணிக்கு இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் மேட்சாக இருந்திருக்கும். பட் வந்து ஏன் அப்படின்னா கேகேஆர் அணிக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்றது யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு பாயிண்ட்னால் வந்து எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்து அப்படின்றத நம்ம பார்ப்போம். ரன் ரேட்டில் வந்து கேகேஆர் அணி சொல்லவே தேவையில்லைங்க, நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. +2ல் இருக்காங்க. ஸோ மற்ற டாப்பில் இருக்கிற டீமே வந்து ப்ளஸில் 1ல் 2ல் தான் இருக்காங்க. இவங்க அதை விட ஹையில் வந்து இருக்காங்க. மேபி ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க மேலே போய் கெத்தாக உக்காந்துருப்பாங்க. நிறைய மேட்ச் வந்து க்ளோஸான மேட்ச் வந்து தோற்றுட்டாங்க. அதுதாங்க முக்கியமான விஷயமே. அந்த போட்டிகள் எல்லாம் இவங்க ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களும் வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருந்திருப்பாங்க. CSK எப்படி வந்து போட்டி விட்டாங்களோ ஸோ அதே மாதிரி தான் கேகேஆர் அணியும் போட்டி விட்டுருக்காங்க. நேற்றைய போட்டி மழையின் காரணமாக கேன்சல் செய்யப்பட்டதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? ஸோ அதனால் என்ன நடக்க போகுது புள்ளிப்பட்டியலில்? கண்டிப்பாக மாற்றங்கள் நடக்க போகுது. ஸோ இது குறித்து உங்களோட கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.